கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஏழாவது வசனம். சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களுக்காய் தம் சத்தத்தை தொனிக்க பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் சில மகிமையான காரியங்களை காணும்படி கடந்து வரும்படி செய்து ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகளில் கடக்க முடியாதபடியும் தாங்கிக் கொள்ள பலனில்லாமலும் மனம் சோர்ந்து போய் காணப்படுவீர்களானால், இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவத்தை கொடுப்பேன் என்கிறார். பலனை கொடுப்பதோடு மாத்திரமல்லாமல் எந்த சூழ்நிலைகள் உங்களின் சமாதானத்தை குலைத்து போட்டதோ அந்த சூழ்நிலைகளையே நன்மையாக மாற்றி சமாதானத்தின் காரணர், சமாதானத்தின் தேவன்தாமே தம்முடைய சமாதானத்தை அருளி செய்து உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் தம் ஜனங்களுக்காய் தம் சத்தத்தை தொனிக்க பண்ணி மகிமையான வெற்றியை தந்து வழிநடத்தி செல்ல விரும்புகின்றார். முதலாவதாக பார்க்கலாம், கர்த்தரின் சத்தம் வலிமையானவைகளை முறித்து போடுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்தில் கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது என்று உள்ளது. கேதுரு மரங்கள் என்றாலே அவைகள் வலிமைக்கு அடையாளமாகவும் வேர்கள் உறுதி வாய்ந்தவைகளாகவும் எளிதில் முறிக்க உடைக்க முடியாதவைகளாகவும் உள்ளவைகள். அப்படிப்பட்ட கேதுரு மரங்களையே கர்த்தர் தம் சத்தத்தினால் முறித்து இருக்கிறார். இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் தீமைகள் எவைகளாக இருந்தாலும் அவைகள் அசைக்க முடியாதபடி நீண்ட நாட்களாய் வேரூன்றி காணப்படுகிறதா? அசைக்க கூடாதபடிக்கும் முறித்து போட முடியாதபடிக்கும் காணப்படுகிறவைகளை இன்றைக்கு கர்த்தர் தம் சத்தத்தினால் முறித்து போடுகிறார். மேலும் உங்களுடையவைகள் எவையெல்லாம் கடந்து வர முடியாதபடிக்கு தடை பண்ணப்பட்டு இருக்கிறதோ அவற்றை இன்றைக்கு உங்களுக்காய் திருப்பி கொடுக்கிறார். இன்றைய நாள் கர்த்தர் உங்களுக்காய் கடினமானவைகளை உடைத்து உங்களுக்குரியவற்றை திருப்பி தருகிற நாளாய் ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கலாம், கர்த்தருடைய சத்தம் மகிழ்ச்சியை தருகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தில் கர்த்தருடைய சத்தம் மகிழ்ச்சியில் துள்ள பண்ணுவதாய் இருக்கிறது என்று உள்ளது. எப்படி என்றால், சாலமோன் ஆலயம் கட்டுவதற்கு மரங்களை எடுத்து வருகையில் கடலில் கட்டி மிதக்க விட்டு எடுத்து வந்தான் என்று பார்க்கின்றோம். கடல் அலைகளினால் துள்ளி துள்ளி அவைகள் வந்து சேர்ந்தது என்று அறிகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தில் கர்த்தரின் சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது என்று உள்ளதின்படி தண்ணீர் ஆனந்த மகிழ்ச்சியினால் துள்ளுகிறது.
ஆகவே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக இன்பத்தை காணும்படி செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக பார்க்கலாம், கர்த்தரின் சத்தம் புதிய வழிகளை திறக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தில் கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை, காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறது என்று உள்ளது. இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் வனாந்திரம் போன்ற சூழ்நிலைகளின் மத்தியில் எங்கு செல்வதென்று வரி வழி தெரியாமல் இருப்பீர்களானால் கர்த்தரின் சத்தம் இன்றைக்கு உங்களுக்காய் புதிய வழிகளை திறக்கச் செய்கிறது. கர்த்தர் வனாந்திரத்தில் வழிகளையும் அவாந்தர வழிகளில் ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் புதிய வழிகளையும் சில ராஜரீக பாதைகளையும் திறந்து கொடுத்து உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகள் சமுத்திரத்தின் மும்முரத்தை போலவும் அலைகளின் இரைச்சல்களைப் போலவும் அமளியாயும் பயப்படுகிறதாய் காணப்படுகிறதே என்று கலக்கத்துடன் இருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களின் பயங்களை, கண்ணீரை, விண்ணப்பத்தை கேட்டு கண்டு தம் சத்தத்தை தொனிக்க பண்ணி சூழ்நிலைகளை மாற்றுகிறார், மகிழ்ச்சியை தருகிறார், சத்துருவின் தந்திரங்களை முறியடிக்கிறார், ராஜரீக பாதையில் உங்களை நடத்தி ஆசீர்வதிக்கிறார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள், காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் இயேசுவை அறியாமலும் பல நெருக்கடியான சூழ்நிலைகளின் மத்தியில் வழியே தெரியாமல் கடந்து போவீர்களானால் இன்றைக்கு இயேசுவிடம் உங்களை ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்களின் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் தம்முடைய ஜனங்களுக்கு சமாதானத்தை அருளி ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த நாளிலும் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலே உங்களை வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட பகுதி உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழையை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழையை பெய்ய பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷசாலாகிய வானத்தை துறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அன்பு பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் சற்று இந்த நாட்களை ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், தேவன் செய்கிற காரியங்கள் எல்லாம் ஏற்ற காலத்திலே தான் அந்த காரியங்களை வெளிப்படுத்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம். கானா ஒரு கல்யாண வீட்டிலே என் ஆண்டவர் அந்த இடத்திலே கலந்திருந்தார். அங்கே ரசம் குறைவுபட்ட வேளையிலே அவருடைய தாயார் வந்து ஆண்டவரிடத்திலே கேட்டார்கள், மகனே ரசம் குறைவுபட்டிருக்கிறது என்று சொன்ன வேளையிலே அவர் இந்த நாட்களிலே சொன்ன ஒரு காரியம், என்னுடைய வேளை இன்னும் வரவில்லை, என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்பதைத்தான் அந்த இடத்திலே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய நேரங்கள் காலங்கள் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற வேளையிலே தான் இந்த நாட்களிலே எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியதாக இந்த நாட்களிலே இருக்கிறதை காண்கிறோம். அந்த வார்த்தையை தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லி இருக்கிறார். அந்த ஏற்ற காலம் எப்பொழுது வரும், எந்த நேரத்திலே வரும், எந்த நாளிலே வரும் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே தேவன் இந்த நாட்களிலே அறிந்திருக்கிறார். ஆனால் மனுஷனோ அந்த காரியத்தை இந்த நாட்களிலே அறிந்து கொள்ள முடியாமல் இந்த நாட்களிலே இருக்கிறது. ஆசீர்வாதங்களா இருந்தாலும் சரி, தேவன் கொடுக்கிற ஈவுகளா இருந்தாலும் சரி, தேவன் அந்த ஏற்ற வேளையையும் ஏற்ற காலத்தையும் தான் இந்த நாட்களிலே பார்த்து கொண்டிருக்கிறதை அங்கே காண்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகள், அதைத்தான் இந்த நாட்களை நாங்கள் பார்க்க வேண்டும். தேவன் தன்னுடைய வேளைகள் நேரங்கள் வருகிற வேளையிலே தான் அவர் தன்னுடைய சித்தத்தை இந்த நாட்களிலே வெளிப்படுத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் தனக்கு சித்தமானதை செய்கிறார் என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் அவருடைய நேரங்கள் காலங்கள் வரும் வரைக்கும் அந்த ஆசீர்வாதத்துக்காக, அந்த ஆசீர்வாத மழைக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்பொழுதுதான் இந்த நாட்களை பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, நீ கையிட்டும் செய்யும் வேலைகளை எல்லாம் அவர் தேவன் ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, நல்ல பொக்கிஷ சாலைகளையும் வானத்தையும் திறப்பார். அதோடு ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லி முடிக்கிற காரியம், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் நீயோ கடன் வாங்க மாட்டாய் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் இந்த வார்த்தை ஊடாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு தேவையான காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் ஆண்டவருடைய பாதத்திலே இந்த நாட்களிலே காத்திருக்க வேண்டும். எதையும் அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.
அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உடைய சந்ததியை ஆசீர்வதிப்பார், சந்தானத்தை ஆசீர்வதிப்பார். ஆனாலும் அவர் உடைய நேரம் இந்த நாட்களிலே வர வேண்டும். மனுஷனால் கூடாத காரியம் கர்த்தராலே ஆகும் என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் கர்த்தராலே அந்த காரியம் ஆக வேண்டுமா இருந்தால் நாங்கள் அந்த ஏற்ற காலத்திலே ஏற்ற வேளைக்காக அந்த நாட்களிலே காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிற வேளையிலே தான் நம்முடைய குடும்பத்திலே இருக்கிற தண்ணீர்கள் எல்லாம் ரசமாக அந்த நாட்களிலே, ருசியான ரசமாக அந்த நாட்களிலே மாற்றப்படும். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த நாட்களிலே தண்ணீர்கள் ரசமாக மாற்றப்பட்டு ஆசீர்வாதமான மழையை தேவன் பொழிய இந்த நாட்களிலே வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தங்களை கேட்டு இந்த வாக்கு வாக்குத்தத்தங்களை கிரகித்துக் கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஐயா. அவருடைய சிறையிருப்புகளை திருப்பும் ஐயா. அவர்களுக்கு ஏற்ற வேளையிலே ஏற்ற காலத்திலே இந்த நாட்களிலே மழையை நீர் வருஷிக்க பண்ணி கையிட்டு செய்கிற காரியங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஆமேன். ஆமென்.